Welcome to Gowri's Home. இன்றைக்கி மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறதையும் பார்த்துடலாம். அரை கிலோ மத்தி மீன். மீன் வந்து கொஞ்சம் சிறு சிறுசாக தான் இருக்குது. அடுத்தது வந்து இதில் வரமிளகாயும் மல்லியை மட்டும் அரைச்சி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து இவ்வளோ பெருசில் ஒரு ஒரு ஏழு எண்ணம் போட்டு அரைச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு எண்ணம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா கூட வந்து முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் போ எடுத்து வச்சுருக்கிறேன் போடுறதுக்காக. கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். மண் பானையில் வச்சுக்கலாம். மீன் குழம்புனாலே மண் மண் பானையில் தான் வைப்போம் நாங்கள். மண்பானை சூடாகிட்டு இருக்குது. எண்ணெய் ஊற்றி தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். கல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஆயில் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யலான்னு சொல்கிறாங்க. எனக்கு அது எங்கள் வீட்டில் அது கொஞ்சம் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, அதனால் நான் ஊற்றலை. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் கடுகு போட்டேன். கடுகு பொரியுது. வெந்தயம் போடுறேன். பொரியட்டும் ரெண்டுமேவும். இப்போ கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. சத்தம் கேட்குது பாருங்க, பட பட படன்னு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுருக்கேன். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமே கலந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு. இதில் வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வந்து முருங்காயும் கூட போட்டுக்கிறேன். ஏன்னா முருங்காய் வேகறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா, அதனால இதோடையே வதங்குச்சுன்னா சீக்கிரமாக வெந்துக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக. இது இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் கசகசன்னு ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நான் அரைச்சி வச்சிருக்கிற மிளகா பொடி மிளகாயும் வரமல்லி பொடியும் நான் போடுறேன். இந்த வரமிளகா மல்லி கூட கொஞ்சம் நான் கடலப்பருப்பும் கொஞ்சம் உளுந்த பருப்பும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன் வறுத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பு வந்து கொல கொலன்னு ஆகும் இல்லையா, அதுக்காக. இப்போ வந்து கொஞ்சம் வந்து அந்த வரமல்லி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டியாச்சு. கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி ஆகுது. இப்படி ஆகும்போது நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் இந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். சத்தம் வருதுல. இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு கொதிச்சிட்டு இருக்குது. அது கூட வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம், கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா முருங்கைக்காய் வேகணும் இல்லையா, கொதிக்கட்டும். அப்பப்போ மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் அப்பப்போ எடுத்து வந்து நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு. குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இப்போ இதில் வந்து முருங்கைக்காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ கையில் அமுத்துனாலே நல்லா இதாச்சுன்னா நஸ் மசிச்சிருந்துச்சுன்னா முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் வேகலை, அதனால இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குழம்பு பாருங்க, அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ முருங்கைக்காய் எப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். சூடாக இருக்குது. ஆ வெந்துருச்சு. இந்த பாருங்க, இப்படி கையில் விரல அமுத்தினோடனே அப்படியே பிஞ்சு வந்துருச்சுல, வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. புளி ஊற்றலை, புளி ஊற்றுவாங்க மீன் குழம்புக்கு. இன்றைக்கி நான் புளி ஊற்றலை, நீங்கள் வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ மீனை போடுவோம். இப்போ மீன் எல்லாமே போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து பார்ப்போம். அது வெந்தது அப்படியே எப்படி வரும்னு பார்த்துடலாம். எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். ஒரு மூணு நிமிஷம் இருக்கும் வச்சு பாருங்க. இது இப்படி தான் வெந்துட்டுருக்கு. இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் குழம்பு எடுத்து எடுத்து ஊற்றணும்னா சீக்கிரமாக வெந்துடும்.
மீனை வந்து இப்படி போட்டு கிண்டுனோம்னா கசகசன்னு ஆயிரும். அதனால பொண்ணோ பூவோன்னு பதனாமாக வைக்கணும், சரிங்களா? இப்போ மீன் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை மட்டும் தூவிட்டு பாருங்கள், அப்படியே கொதிக்குது. அந்த மண்பானையோட சூட்லேயே தான் கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நான் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிட்லாம். இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கலக்கக்கூடாது, கலக்காமல் அப்படியே மேலாப்பில் எடுக்கணும். அதுக்கு நீங்கள் மீன் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கண்ணு கரண்டி வச்சு எடுத்துக்கோங்க. மெதுவாக தான் எடுக்கணும். இதை எடுத்து வச்சுட்டு ஒரு முருங்கைக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு மீன் எத்தனை போடணுமோ அது உங்களுடைய பிரியம். பாருங்க, இதுக்கே வந்து கசங்கிரும். மீன் குழம்பு ரெடி, சாப்பிட்லாம் வாங்க. நீங்களே செஞ்சு பாருங்க, இதே மாதிரி நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வந்து எல்லா மீன்களையும் விட மத்தி மீன் ரொம்ப டேஸ்ட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்து இருக்குது. ஸ்கின் பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தொடர்ந்து சாப்பிடணும். சரிங்க, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து நல்ல ஒரு சமையல் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.